கம்யூனிஸ்ட் கட்சிகளைத்தான் இடதுசாரிகள் என்று வழக்கமாக சொல்வார்கள். ஆனால் பிஜேபியை எதிர்க்கிற அனைவருமே இடதுசாரிகள் தான். ஆகவே ஒருபுறம் வலதுசாரிகள், வலதுசாரிகள் என்று சொன்னால் பிற்போக்குவாதிகள், பழமைவாதிகள். பிற்போக்குவாதிகள் என்றால் என்ன பொருள்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரம், இப்படி போவதுதான் பிற்போக்கு. அந்த காலத்தில் எப்படி இந்த சமூகம் இருந்ததோ அதை நோக்கி போவது. ஐநூறு வருடங்களுக்கு பின்னால், அது அப்படித்தான் காலத்தை எழுதுகிற போது அதை பின்னால் தான் எழுதுனா இப்படி தானே எழுதிட்டு போகிறோம். இதை இதை ஃபார்வர்ட் முற்போக்காக இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு என்று போனால் அது முற்போக்கு கால கால கணக்கில். பின்னோக்கி போவது என்றால் ரெண்டாயிரம், ஆயிரம், எண்ணூறு, கிபி ஐநூறு என்று போய்கொண்டே இருப்பது. ஆகவே பிற்போக்குவாதிகள் என்றால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால் அல்லது முன்னால், ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த சமூகம் எப்படி இருந்ததோ அப்படிப்பட்ட சமூகத்தை கட்டமைக்க வேண்டும் என்று நம்புகிறவர்கள். கேட்டால் அந்த காலத்தில் அப்படித்தான் சமூகம் இருந்தது, அதுதான் சமூக ஒழுங்கோடு இருந்தது, அதுதான் இங்கே அமைதியான ஒரு வாழ்க்கையை தந்தது என்று அவர்கள் நம்புகிறார்கள். அப்போது எப்படி இருந்தது சமூகம்? கல்வி இல்லாத சமூகம். அனைவரும் படிக்க முடியாது. குறிப்பிட்ட ஒரு சமூக பிரிவினர் மட்டும்தான் படிக்க முடியும். நூறு விழுக்காடு பெண்கள் படிக்க முடியாது. நூறு விழுக்காடு பெண்கள், எல்லா சாதியை சார்ந்த பெண்களும் ஆண்களின் இச்சை பொருளாக கருதப்பட்ட காலம். அதுதான் பிற்போக்கு காலம். அப்படிப்பட்ட கருத்திலே நம்பிக்கை உள்ளவர்கள், புராணங்களை நம்புகிறவர்கள், கட்டுக்கதைகளை நம்புகிறவர்கள், புராண கதைகளையே வரலாறாக நினைப்பவர்கள், வரலாறாக திரித்து சொல்லக்கூடியவர்கள். புராணம் வேறு, வரலாறு வேறு. வரலாற்று காலம் வேறு, புராண காலம் வேறு. இதிகாசத்தில் சொல்லப்படுகிற கதைகள் வேறு, வரலாற்றில் நாம் படிக்கிற உண்மைகள் வேறு. ஆனால் இந்த பிற்போக்குவாதிகள், வலதுசாரிகள் புராணங்களையே வரலாறாக பேசுவார்கள். புராண காலத்து வாழ்க்கையே மீண்டும் வேண்டும் என்று வற்புறுத்துவார்கள். அவர்கள் வலதுசாரிகள். நாம் இன்றைக்கு வளர்ந்திருக்கிற அறிவியலோடு சமூகம் இணைந்து வாழ வேண்டும், இயைந்து வாழ வேண்டும். இந்த புதிய தொழில்நுட்பத்தோடு மக்கள் தங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும். அந்த கட்டுக்கதைகளில் இருந்து விடுபட்டு நிஜ வாழ்க்கைக்கு அவர்கள் வர வேண்டும். கற்பனா உலகத்தில் இருக்கக்கூடாது.
நான் சின்ன பிள்ளையா இருக்கிற நேரத்தில் மழை பெய்கிற போது வானத்தில் இடி இடிக்கும். அப்போ இடி இடிக்கிற நேரத்தில் பக்கத்தில் இருக்க சொல்லி, ஏய் அர்ஜுனா அர்ஜுனான்னு சொல்லுன்னுவாங்க. அர்ஜுனா அர்ஜுனான்னு சொன்னால் தரை மேலே இடி விழாது அப்படி. ஏன் யாருப்பா அவர் அர்ஜுனான்னு கேட்டேன். உண்மையிலே இது நடந்த கான்வர்சேஷனு. நான் ஆத்தோரத்தில் நின்றுட்டு போது என் கூட வந்து ரெண்டு தம்பிங்க சொல்ல சொன்னாங்க. நானும் அர்ஜுனா அர்ஜுனான்னு சொன்னேன். அவர் வந்து மேலே வந்து மேகத்துக்கு மேலே போய்கிட்டு இருக்கிறார். அவர் நடந்து போகிறது தான் அப்போ சத்தம் கேட்குது. அவர் நடந்து போகிறார், படையோடு போகிறாரு. அப்படி படையோடு போகும்போது தான் அந்த சத்தம் கேட்குது. அவர் பேரை சொன்னால் நம்மளை அவர் காப்பாற்றிடுவார். இப்படி ஒரு நம்பிக்கை. அர்ஜுனா அர்ஜுனான்னு சொன்னாக்க இடி நம்ம மேலே விழாதுன்னு. இந்த மேகத்துக்கு மேலே அர்ஜுனன் போய்கிட்டு இருக்கிறாருன்னு நம்பிக்கிட்டு இருந்த காலம், புராணத்தின் மீதான நம்பிக்கை வைத்திருந்த காலம். இப்போ மேகத்துக்கு மேலே நான் ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்கிறேன். அந்த ஃப்ளைட்டில் போகும்போது எங்கேயாவது அர்ஜுனன் வரானான்னு பார்த்துருக்கிறேன். எங்கடா காணும் அந்த அர்ஜுனன்? மேகத்துக்கு மேலே முப்பதாயிரம் அடி உயரத்தில் ஃப்ளைட்டு பறக்குது. இது விஞ்ஞான காலம். ஃப்ளைட்டு போகுது. ஃப்ளைட்டு போகிறதுங்கிறது உண்மை. ஆனால் அர்ஜுனன் போனான்னு நம்ம நம்பின காலம் அது. புராண கதைகள் நம்ம மண்டையில் மூளையில் ஏறி வைக்க ஏற்றி வைக்கப்பட்டிருந்த காலம். அதான் விஞ்ஞானத்துக்கும் புராணத்துக்கும் உள்ள வேறுபாடு. அம்பேத்கர் பிறந்தார், வாழ்ந்தார், மக்களுக்காக பாடாற்றினார் என்பது வரலாறு. அலெக்சாண்டர் படையெடுத்தான் என்பது வரலாறு. நெப்போலியன் ஆண்டான் என்பது வரலாறு. ஆல்ப்ஸ் மலைகளிலே படையை நடத்தினான், எதிரிகளை வீழ்த்தினான் என்றெல்லாம் நாம் படிப்பது வரலாறு. ஆனால் இன்றைக்கு வலதுசாரிகள் வரலாற்றை பேசுவதை விட, விஞ்ஞானத்தை பேசுவதை விட புராணங்களை பேசி பேசி மக்களை அந்த புராண மயக்கத்துக்குள்ளேயே வைத்திருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் வலதுசாரிகள். நாம் விஞ்ஞானத்தோடு இயைந்து வாழ வேண்டும் என்று சொல்லுகிற சக்திகள் இடதுசாரிகள். இந்த வலதுசாரிகளுக்கும் இடதுசாரிகளுக்கும் இடையிலே நடக்கிற யுத்தம் தான் நாம் சொல்லுகிற கருத்தியல் யுத்தம். நாம் உயர்த்தி பிடிக்கிற கருத்தியல் கோட்பாடு இன்றைக்கு உலகம் முழுவதும் மன்னராட்சி காலம் மறைந்து குடியாட்சி காலம் மலர்ந்திருக்கிற நிலையில் ஒன்று இரண்டு நாடுகள் தான் மன்னராட்சி முறை இருக்குது. அதில் இப்போ மன்னராட்சியோடு இணைந்த ஜனநாயகம் என்கிற பெயரில் தான் அராபிய நாடுகளில் இன்னும் ஒன்று இரண்டு நாடுகளில் அந்த கான்ஸ்டிடியூஷன் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. உலகத்தில் உள்ள பெரும்பாலான நாடுகள், ஒரு சில நாடுகளை தவிர எல்லோரும் ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்டார்கள், குடியாட்சி முறையை ஏற்றுக்கொண்டார்கள். குடி என்றால் மக்களை குறிக்கிற சொல், குடியாட்சி என்றால் மக்களாட்சி என்று பொருள்.
மக்கள் எப்படி ஆள முடியும்? மக்கள் அவ்வளவு பேரும் போய் நாடாளுமன்றத்திலே உட்கார முடியாது. அதனால் மக்கள் தங்கள் பிரதிநிதிகளை அனுப்பி ஆளுகிறார்கள். நாட்டை ஆளுகிற மன்றத்தில் அமர்வதால் நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டத்தை இயற்றக்கூடிய உறுப்பினர். ஆகவே மக்களின் பிரதிநிதிகள் ஒன்று கூடி பெரும்பான்மை அடிப்படையில் ஆட்சி நடத்துவது, அதுதான் குடியாட்சி முறை.